யோ மாமா, காலையில் எந்திரிச்சு சரி சமைக்கலான்ட்டு உனக்கு இட்லி வேணுமா, தோசை வேணுமா, சப்பாத்தி வேணுமான்னு சொல்லிட்டு கேட்டால் நீ என்ன சொல்கிற என்கிட்ட? எனக்கு இதெல்லாம் வேண்டாம், எனக்கு பழைய சோறு போதும், அதையே கொடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிற. நான் ஆசை ஆசையாக இதெல்லாம் சமைக்கலாம்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட கேட்டால் உன் திமிரு பழைய சோறு போதும்னு சொல்லிட்டு சொல்கிறியே, அது எப்படிடா அது? சமைக்கிறதுல கூட என்னைய கஷ்டப்படுத்தக்கூடாது, வேண்டாம், எதுக்கு கஷ்டப்பட்டு அவ்வளோவும் சமைக்கிற நீ, தேவையில்லைன்னு சொல்லிட்டு பழைய சோறே போதும்னு சொல்லிட்டு சொல்கிறேன். ஆனால் நீ இருக்க பாரு, அப்பா, உன் பாசத்துக்கு ஒரு அளவே இல்லாமல் போகுது. ஆனால் என்ன ஒன்று, அடிக்கடி கொஞ்சம் கிறுக்குத்தனமாக ஏதாவது வேலை, திருட்டு வேலை பண்ணிடுறப்பாரு. அப்போ தான் வசமாக என்கிட்ட மாட்டிக்கிற, அப்போ தான் நல்லா வகையாக வாங்கி கட்டிக்கிற. மற்ற இடத்துலலாம் ஓகே தான், மற்ற விதத்துலலாம் நீ ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த ஏதாவது திருட்டுத்தனம் பண்ணுறப்ப தான் சிக்கிட்டேனாக்கா அப்படியே பூனை மாதிரி அமைதியாக இருக்கிற பாரு, அப்போ தான் கடுப்பாய் கோபமாக வருது உன் மேலே. சரி, நான் கஷ்டப்படலாம் மாட்டேன், உனக்கு என்ன வேணும்னு சொல்லிட்டு சொல்லு, நான் அதையே சமைச்சிடுறேன், ஓகேவா?